Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வாராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவுல பணத்தை வசியம் செய்யறதுக்கான ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த தாந்திரிக பரிகாரத்தை பத்தி சொல்ல போறேன். குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இப்ப நான் சொல்ல போற பொருட்களை நீங்க மிக்ஸ் பண்ணி குளிச்சாலே போதும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். கடன் முழுவதுமா அடையும். பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இது என்ன பரிகாரம், இந்த பரிகாரத்தை நாம எப்படி செய்யணும், தேவையான பொருட்கள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் உங்களுக்கு தாந்திரீக பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். அதனால நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமாவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். குளிக்கக்கூடிய தண்ணீர்ல மிக்ஸ் பண்ண வேண்டிய பொருளை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால உங்க வீட்டுல இருக்கும்போது மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நீங்க எந்த நாள்ல வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்க காலையில குளிக்க போறதுக்கு முன்னாடி செய்யறது நல்லது. இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல நமக்கு ஒரு ஸ்பூனோ கரண்டியோ தேவைப்படும். அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. இதுக்கு இந்த மெட்டீரியலை தான் பயன்படுத்தணுங்கிற எந்த ஒரு கட்டுப்பாடுமே கிடையாது. நீங்க எவர் சில்வர் கிண்ணம், ஸ்பூன், அப்படி இல்லைன்னா கரண்டியை எடுத்துக்கோங்க. இதுல எதை எடுத்துக்கணுங்கிறது இந்த பரிகாரத்தை நீங்க தெரிஞ்சுக்கும் போது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதனால இப்ப போட்டு இதை பத்தி நீங்க குழப்பிக்காதீங்க. அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா வெள்ளை சர்க்கரை தேவைப்படும். வெள்ளை சர்க்கரை அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, இது ரெண்டுல ஏதாவது ஒன்ன எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தாலே போதும். அடுத்ததா முக்கியமா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா பட்டை தூள், சின்னமன் பவுடர். இந்த பட்டை தூளை வச்சு நம்ம சேனல்ல நிறைய பரிகாரங்களை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த பட்டைக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அபரிமிதமா இருக்கு. நிறைய பரிகாரங்களுக்கு இந்த பட்டை பவுடரை நாம பயன்படுத்துறோம். ஒரு சிட்டிகை அப்படி இல்லைன்னா ரெண்டு சிட்டிகை, அதாவது ஒரு பிஞ்ச் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பட்டை பவுடர் இருந்தாலே போதும். நீங்க கடையில கிடைக்கக்கூடிய ரெடிமேடா இருக்கக்கூடிய பட்டை பவுடரை கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பட்டையை எடுத்து ஒன்னு ரெண்டா பவுடர் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஒரு சின்ன பேப்பர் தேவைப்படும். நம்ம உள்ளங்கை சைஸ்ல இருக்கக்கூடிய சின்ன பேப்பரா எடுத்துக்கோங்க.
கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் மட்டும்தான் தேவைப்படும். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். எந்த கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஆனா பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை மட்டும் நீங்க யூஸ் பண்ண வேண்டாம். Red colour, green colour, blue கலர்ல இங்கு வரக்கூடிய எந்த பேனாவை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். நீங்க காலையில எந்திரிச்ச உடனேயே பிரஷ் பண்ணிட்டு இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. அதனால காலையிலேயே நீங்க தாராளமா செய்யலாம். நீங்க இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்பூனோ கரண்டியோ அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன கிண்ணத்தையோ எடுத்துக்கோங்க. இதுல நீங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரைய போட்டுக்கோங்க. இந்த வெள்ளை சர்க்கரையில ஒரு சிட்டிகை அளவுக்கு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பட்டை பவுடரை சேர்த்துக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதை நீங்க எழுதுங்க. அதாவது வேலை பார்க்கறவங்களா இருந்தா உங்களுக்கு எவ்வளவு சம்பள உயர்வை நீங்க எதிர்பார்க்கறீங்களோ அந்த அமௌண்ட்டை எழுதுங்க. தொழில் வியாபாரம் செய்யறவங்களா இருந்தா உங்களுக்கு எவ்வளவு லாபம் நீங்க வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க எழுதுங்க. ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கு வரவேண்டிய சம்பள பணத்தை, அப்படி இல்லைன்னா லாபத்தை கூட இந்த பேப்பர்ல நீங்க எழுதலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு டீல் முடிஞ்சு அதுல இருந்து பணம் வர வேண்டி இருக்கும். அதுல ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த தொகையை கூட இங்க எழுதலாம். கடன் பிரச்சனை இருக்கிறவங்க உங்களுக்கு கடன் தீர்றதுக்கு எவ்வளவு பணம் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த பணத்தை இந்த பேப்பர்ல எழுதிக்கோங்க. இப்படி எழுதக்கூடிய பணம் நியாயமான முறையில மட்டும்தான் இருக்கணும். அதாவது உங்க தகுதிக்கு நீங்க பார்க்கக்கூடிய வேலையில உங்களுக்கு எவ்வளவு பணம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த பணத்தை தான் எழுதணும். நம்ம பரிகாரத்தை தானே செய்யறோம், கோடி ரூபாய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடின்னு சொல்லி எழுதுனீங்கன்னா நிச்சயமா இந்த பரிகாரம் உங்களுக்கு வேலை செய்யாது. இந்த பரிகாரம்னு மட்டும் இல்லாம எந்த ஒரு பரிகாரமுமே வேலை செய்யாது. அதனால நியாயமான முறையில உங்களுக்கு எவ்வளவு பணம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை மட்டும் இந்த பேப்பர்ல நீங்க எழுதிக்கோங்க. அடுத்ததா கீழே உங்க பேரை எழுதிக்கோங்க. இங்க பேரை எழுதும் போதும் ஒரு சின்ன விஷயத்த நீங்க கவனிச்சுக்கோங்க. யாருக்கு பணவரவு அதிகரிக்கணுமோ அவங்களோட பேரை எழுதுங்க. அப்படி இல்லைன்னா யார் பேர்ல கடன் இருக்கோ அவங்களோட பேரை எழுதுங்க. சரி, இப்படி எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பரை நீங்க மடிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு குட்டியா இந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க. உங்களால எவ்வளவு சின்னதா மடிக்க முடியுமோ அவ்வளவு சின்னதா இந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க.
இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கிண்ணம் அப்படி இல்லைன்னா கரண்டி ஸ்பூன்ல நாம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை வச்சு அது கூட சேர்த்து ஒரு சிட்டிகை அளவுக்கு பட்டை பவுடரை வச்சிருக்கோம். இதுக்கு மேல நீங்க எழுதியிருக்கக்கூடிய பேப்பரை வச்சுக்கோங்க. அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் ஒரு கேண்டில் தேவைப்படும். கட்டாயமா கேண்டில் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணணும். அந்த கேண்டிலோட நெருப்புல நீங்க வச்சிருக்கக்கூடிய கரண்டிய காமிங்க. அதாவது அடுப்புல நாம பாத்திரத்தை சுட வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இந்த கேண்டிலோட நெருப்புல நீங்க வச்சிருக்கக்கூடிய கரண்டியையோ கிண்ணத்தையோ புடிச்சு சுட வைங்க. கரண்டியா இருந்தா நீங்க அப்படியே காமிக்கலாம். கிண்ணத்தை நீங்க எடுத்திருக்கீங்கன்னா ஏதாவது ஒரு இடுக்கிய வச்சு கூட புடிச்சுக்கோங்க. ஏன்னா நெருப்பு படப்பட அந்த கிண்ணம் சுட ஆரம்பிச்சிரும், நம்மளால டைரக்டா பிடிக்க முடியாது. இப்போ அந்த வெள்ளை சர்க்கரை இந்த நெருப்புல பட்டு உருக ஆரம்பிக்கும். அது நல்லா உருகுற வரைக்கும் நீங்க பிடிச்சுக்கிட்டு இருங்க. இப்படி வெள்ளை சர்க்கரை உருகும் போது நீங்க உங்க மனசுக்குள்ள இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இப்ப நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க. இப்ப நான் உங்களுக்கு உதாரணத்தோட சொல்றேன். உங்களுக்கு மாசா மாசம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வரணும்னு நினைக்கிறீங்கன்னா எப்படி சொல்லணுங்கிறத நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். நன்றி பிரபஞ்சமே, எனக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளமாக வந்து கொண்டிருக்கிறது, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இப்படி நீங்க சொல்லுங்க. தொழில் செய்யறவங்களா இருந்தா உங்களுக்கு எவ்வளவு பணம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க சொல்லுங்க. ஆரம்பிக்கும் போது நன்றி பிரபஞ்சமேன்னு சொல்லி ஆரம்பிச்சு நேர்மறையான வார்த்தைகளால உங்க பண தேவைகளை நீங்க சொல்லுங்க. கடன், அடகு வச்ச நகையை மீட்கணும், இது எல்லாமே எதிர்மறையான வார்த்தைகள் தான். இந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்த வேண்டாம். இந்த மாதிரி மூன்று முறை த்ரீ டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. இப்ப அந்த சர்க்கரை உருகுனதுக்கு அப்புறமா அந்த பேப்பரை எடுத்து நீங்க குப்பையில போட்டுருங்க. அதுக்கப்புறமா அந்த வெள்ளை சர்க்கரை உருகி இருக்கு இல்லையா, இதை நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. இதுலயும் ஒரு முக்கியமான விஷயத்த நீங்க கவனிக்கணும். யாருக்கு கடன் பிரச்சனை இருக்கோ அவங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணிக்கிறது நல்லது. உங்க வீட்டுல யாரு சம்பாதிக்கக்கூடிய நபரோ அவங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்லயும் இதை நீங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பேப்பரை எரிக்கெல்லாம் தேவையில்லை, அப்படியே தூக்கி நீங்க குப்பையில போட்டா கூட போதும். இந்த பரிகாரத்தை நீங்க ஒவ்வொரு மாசமும் கூட தொடர்ந்து செய்யலாம். இது உங்க விருப்பம்தான், எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. ஒரு முறை இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா தொடர்ந்து ஒவ்வொரு மாசமும் ஒரு தடவை நீங்க செய்யுங்க. நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயமா நல்ல மாற்றங்கள் எல்லாருக்குமே ஏற்படும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி பணத்தை வசியம் செய்யறதுக்கான தாந்திரிக பரிகாரங்களை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.